கேரளாவில் இப்போது அதிகம் பேசுபொருளாகி இருப்பது என்றால் அது ஹேமா கமிஷன் அறிக்கைதான். சில வருடங்களுக்கு முன்னர் ஏற்படுத்தப்பட்ட அந்த கமிஷன் சினிமாவில் பெண்களுக்கு நடக்கும் பாலியல் தொல்லை குறித்து விசாரிப்பதுதான் நோக்கம். அதன்படி இப்போது அந்த அறிக்கையின் அம்சங்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றன. முக்கியமான நடிகர்கள் பலர் இதில் சிக்குவார்கள் என்று பலரும் கூறிவரும் சூழலில் நடிகரும் மத்திய அமைச்சருமான சுரேஷ் கோபி இது குறித்து பேசியிருக்கிறார். சினிமாவில் பெண்களுக்கு காலங்காலமாக பாலியல் தொல்லைகள் இருந்து வருகின்றன. இதன் காரணமாகவே பல வீடுகளிலிருந்து பெண்கள் சினிமா துறைக்கு செல்வதற்கு தடா போட்டு வருகிறார்கள். அதையும் மீறி வரும் பெண்களை பாலியல் ரீதியாக தொல்லை செய்யும் அராஜக போக்கு சினிமாவில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மேலும் வாய்ப்பு வேண்டுமென்றால் அதற்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்தே ஆக வேண்டும் என்ற அவல நிலையும் இன்றளவும் நீடித்துக் கொண்டே இருப்பதுதான் உண்மை. இந்நிலையில் நடிகரும் மத்திய அமைச்சருமான சுரேஷ் கோபி செய்தியாளர்களிடம் பேசுகையில், இப்போது வெளிவந்து கொண்டிருக்கும் குற்றச்சாட்டுக்கள் ஊடகங்களுக்கு வெறும் தீவனம் மட்டும்தான். அதில் நன்றாக பணம் சம்பாதிக்கலாம். ஊடகங்களை பொறுத்தவரை இந்த விஷயத்தை சண்டையை கிளப்பிவிட்டு அதில் இரத்தத்தை குடிப்பவர்களைப் போல் இருக்கிறார்கள். மக்களை தவறாக வழிநடத்துகின்றன ஊடகங்கள் என்று காட்டமாக தெரிவித்தார்.